இதில் இருக்கு பையில, அது கொஞ்சம் வெட்டி எடுத்தா டக்குனு. கொஞ்ச நேரத்தை இன்னும் கொஞ்சம் இருங்க.
कैमरामैन फोकस करो।
வேற கோபுரம் வேணா வேற கோபுரத்தை பார்த்து போ. வேண்டாம்.
எப்பா
ஆல்ரெடி நான் எப்பா நீ சொன்னது எதுவுமே எனக்கு நடந்து தெரியல. இவன் ஆடக்கூடாது.
எப்பா
சரி அடிப்பா, அடி அடி அடி.
சொல்லி எனக்கு சொல்லி அப்ப எனக்கு சொல்லி சொல்லி ஆடு.
எப்பா நான் மேல மேலும் நேரு மேல மேலும்
நீ சொல்லி எதுவுமே தரலப்பா எனக்கு. சொல்லு.
ஐயோ தேடாதீங்க, மேல மேலும் தேடாதீங்க.
ஆ ஆ ம் ம்
அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நான் ஒரு சொல்லுக்காரன் பாத்துக்கேன்.
யாரு எவனுங்க ஒரு சொல்லுக்காரன் கிடையாது. நான் நல்ல சொல்ல சொல்லு.
நேரு
நீ சொல்லு, எனக்கு எது நடந்திருக்கு சொல்லு. என் குடும்பம் ஒரு வருஷம் வருஷம் எனக்கு அவன் அவமானப்படுது, அசிங்கப்படுது. நீ சொல்லி எனக்கு நடந்து ஒரு விஷயம் சொல்லு.
எப்பய்யா நின்னு, எப்ப நின்னு, நீ ஒண்ணு நின்னு நேரு
சொல்லிதான் எனக்கு. நீ நின்று வாப்பா. நீ இல்லை உன் கோபுரத்தை பார்த்து நீ போ.
ஒண்ணு அவளை வர வை, இல்லைன்னா
ம் ம் ம்
இந்த மான் மேலதான் வரும். உன்னை இவன் ஆடி இவன் கும்ப எடுத்துட்டாம்னா
ம் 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 நான் கும்பலுக்கு உடம்பு.
நான் எதுவும் சொல்ல முடியாது. சொல்ல கேளு.
ஆ சொல்லு.
இல்லைன்னா அவ வந்து
ம் ம்
வருஷம் வருஷம்
கள்ளச்சாமி ஆடுதாங்கிறதுக்கு எதுக்குப்பா ஆடணும் நாங்க? சொல்லு.
எப்ப எப்ப சொன்னதை நான் பாத்துக்கிடுவேன்.
அசிங்கப்படுறதுக்கா? ஆ எப்ப நீ வருஷம் வருஷம் பாத்துட்டு தான் இருக்க. வருஷம் வருஷம் அதே அவ பேரா எதுக்கு?
எப்பா நீ என்ன பாரு, நான் சொல்லுது அந்த ஒரு வார்த்தை கேளு.
ஏன் ஏங்க காதுகளுக்கு வராம இருக்கணும்ல?
இதுக்கு மேல என்னால நான் சொல்ல முடியாது. நான் சொன்னதை சொல்லிட்டேன். என்ன சொல்லுதா? அவளை உடுதியா இல்ல இவனை உடுதியா?
புரியல. எப்படிதான் இருக்கு? பள்ளிக்கடை கேட்க மேல இருக்கு நீ கேட்கது.
நீ உடுதியா எப்படி? அவ்வளவுதான், ஒரே வார்த்தை.
சரி அடிவா.
அப்படிதானே?
ஆமா, இவன் ஆடல எனக்கு வந்து சொல்லிட்டா.
நான் சொல்ல சொல்றது கேளு.
நின்னு நின்னு
அவ கையினால் திருநாள் கோபுரம் கொடுத்துட்டு விலை போய் சொல்லு.
இல்ல நின்னு நின்னு.
நான் காப்பாத்தேன், நான் காப்பாத்தேன். திருநாள் கோபுரம் மட்டும் அவங்க கையில கொடுக்க சொல்லு. அடிப்பா.
நீ சொன்னல எனக்கு அப்படி நடக்கூடாது. எனக்கு அவளுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது.
திருநாறு கொப்பரை மட்டும் அவங்க கையில கொடுத்த எடுத்து கொடுத்துட்டு விலை சொல்லு.
எனக்கு அவளுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது. அதுக்கு மட்டும் சொல்லித்தான்.
நான் அப்ப எல்லாரும் என்ன சொன்னேன்? திருநாறு கொப்பரை அவங்க கையினால கொடுக்க சொல்லு.
வேணா அவன் அந்த மோகன் சொன்னா மோகன் சொல்ல என்னன்னு கேளு. கேட்டு எனக்கு சொல்லு. புரியல உனா விடாத அன்னைக்கு.